இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கம்பு தோசைக்கு மாவு எப்படி அரைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். கம்பில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதில் முக்கியமானது மட்டும் நான் சொல்கிறேன். கம்பை நம்ம ரெகுலராக எடுத்துக்கும் போது கொலஸ்ட்ரால் லெவலை கம்மி பண்ணும். அதே சமயத்தில் இதில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. இந்த சம்மர் டைமில் கம்பை நம்ம ரெகுலராக டயட்டில் சேர்த்துக்கும் போது நம்மளோட பாடி ஹீட்டையும் ரெடியூஸ் பண்ணும். பாடியோட ஹீட் குறைஞ்சாலே ஏர்ஃபால் ப்ராப்ளமும் கண்ட்ரோல் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஒரு பவுலில் ஒரு கப் கம்பு எடுத்திருந்தேன். அதை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதோடவே ஒரு கப் இட்லி அரிசி, அரை கப் கருப்பு உளுந்து. கம்பை நான் முதல்ல தனியாக வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். ஏன்னா அதில் நிறைய தூசியெல்லாம் இருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து இன்னும் ஒரு ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இதோடவே ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துருக்கேன். அரிசி கம்பெல்லாம் ஒரு அஞ்சு மணி நேரம் நல்லா ஊறினதுக்கப்புறமா நம்ம அரைச்சிக்கலாம். நான் இன்றைக்கி கம்மியான பேட்ச் செய்கிறதுனால மிக்சர் ஜார்லேயே அரைச்சிக்கிறேன். நீங்கள் நிறைய குவான்டிட்டி செய்கிறதா இருந்தால் கிரைண்டரில் அரைச்சிக்கோங்க. இந்த ஜாரில் நான் ஏற்கனவே கம்பு கூழுக்கு தான் மாவு அரைச்சேன். அதுக்கான ரெசிபி வேணும்னா மேலே கார்ட்ஸ்லேயும் என் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குற, செக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஸ்மூத்தான பேட்டராக அரைச்சிட்டு வந்துடுறேன். நான் ரெண்டு டைம் மிக்சர் ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசிட்டு அந்த தண்ணியையும் மாவோடவே சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எட்டு மணி நேரம் இல்லாட்டி ஓவர் நைட் அப்படியே புளிக்க வச்சிடலாம். அடுத்த நாள் காலையில் தோசை ஊற்றலாம். நீங்கள் இதே மாதிரியே கம்பு இட்லிக்கும் மாவு அரைக்கலாம். கூட ஒரு கால் கப் வெள்ளை அவலையும் ஊற வச்சு சேர்த்து அரைச்சிக்கோங்க. அப்போ இட்லி நல்லா சாஃப்டாக கிடைக்கும். ஆப்ப சோடா எல்லாம் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. அப்படியே இட்லி ஊற்றலாம். நல்லா மெத்து மெத்துன்னு சாஃப்டாக வரும். இப்போ மாவு நல்லா பொங்கிடுச்சு. தோசைக்கல் சூடானதும் எப்பயும் போல் தோசை ஊற்றி எடுத்துக்க வேண்டியதான். ஆல்ரெடி நம்ம சேனலில் மில்லட் யூஸ் பண்ணி நிறைய ரெசிபீஸ்க்கான வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கான லிங்க் வெயிட் லாஸ் ரெசிபீஸ்ன்ற பிளேலிஸ்ட்டில் இருக்குது. ஸோ மறக்காமல் அதை செக் பண்ணி பாருங்கள். Thank you.